காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில இன்றைக்கு பெரியவருடைய பார்வை மூலமாக கல்விக்கு அதிதேவதையாக போற்றப்படுகின்ற சரஸ்வதியை பற்றி நாம் சற்று சிந்திக்க இருக்கிறோம். நமக்கான பூஜைகளில் பிரதான பூஜையாக விளங்குவது சரஸ்வதி பூஜை. நம் மதத்திலே கடவுளர்கள் எண்ணிக்கை அதிகம். ஒன்றாகிய இறை பல வடிவங்களிலே காட்சி தருகிறது. அது விஷ்ணு, சிவம், பிரம்மம், ஆதிசக்தி, முருகன், கணபதி, இப்படி பல்வேறு ரூபங்களில் நமக்கு அனுகிரகம் செய்கிறது. நாம் எல்லா தெய்வங்களையும் வணங்கத்தான் செய்கிறோம். எல்லா கோவில்களிலும் பூஜைகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆனாலும் பூஜைகளில் பிரதான பூஜை அப்படின்னு எது அப்படின்னு கேட்டாக்கா அது சரஸ்வதி பூஜை. சரஸ்வதி பூஜை அப்படின்னு சொல்லி அதற்கென்றே ஒரு நாளையும் நாம் ஒதுக்கி இருக்கிறோம். சரஸ்வதியை பற்றி சிந்திக்கும் பொழுது பெரியவர் இப்படித்தான் தொடங்குறார். பள்ளிக்கூடம் பக்கம் நிழலுக்கு கூட ஒதுங்காதவன் கூட இந்த நாளில் தன் தொழில் உபகரணங்களுக்கு ஆயுத பூஜை என்கின்ற பெயரில் அவனும் இந்த பூஜையை தான் செய்கிறான் அப்படின்னு அந்த சரஸ்வதி பூஜைக்குள்ள புகுந்து சற்று விளக்கமாக எடுத்துரைக்கிறார். இதுல என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம்னு சொன்னா, ஒரு முருகன் எடுத்துக்கொண்டால் இந்த தேசத்துல ஆயிரக்கணக்கில் கோயில்கள் இருக்கு. பிள்ளையாருக்கு கேட்கவே வேண்டாம். அதிக கோயில்கள் இந்த உலகத்துல யாருக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா முதல்ல பிள்ளையாருக்கு, அதுக்கப்புறம் ஆஞ்சநேயருக்கு. மற்றவர்களுக்கெல்லாம் ஆயிரக்கணக்கில், ரொம்ப அதிகம் இவர்களுக்கு தான். பிரதான பூஜைக்கென்றே ஒரு நாளை ஒதுக்கப்பட்டு நமக்கெல்லாம் அறிவை தருகிற சரஸ்வதிக்கு மட்டும் இந்த தேசத்துல எங்கேயும் கோவில்கள் இல்லை அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆச்சரியம் இல்லையா? இதை நான் சொல்லும் பொழுது இல்லை இல்லை, தமிழ்நாட்டில் கூத்தனூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்கு, ஆந்திராவில் பாசர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு, வார்சல் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. ஆக இந்தியாவில் 3 கோவில்கள் சரஸ்வதிக்கு இருக்கின்றன என்று தகவல் தெரிந்தவர்கள் சொல்லக்கூடும். அது ஒரு உண்மையும் கூட.
உபசன்னதியாக சரஸ்வதி நிறைய கோயிலுக்குள்ள இருக்கா. அப்படி மீனாட்சி அம்மன் கோவிலில் கூட சுவாமியை வழிபட்டு விட்டு நாம் வலம் வரும் பொழுது உபசன்னதியாக இடதுபுறத்திலே சரஸ்வதிக்கு ஒரு சன்னதி இருக்கிறது. பக்கத்திலேயே சப்த கன்னிகளுக்கு சன்னதி இருக்கிறது. ஆனால் பிரதான சன்னதி, பிரதானமாக ஒரு கஷேத்திரம், பிரதானமாக சரஸ்வதிக்கு தேர், பிரதானமாக சரஸ்வதிக்கு என்று திருநாள் அப்படின்னு ஒண்ணு இல்லை. இதை சுட்டிக்காட்டுகிற பெரியவர் ஏன் தெரியுமா அந்த மாதிரி இல்லை, தனியா அவளுக்கு ஒரு தேவை கிடையாது. எழுதும் பேனா, எழுதப்படுகிற அந்த தாள், இவைகளெல்லாம் கூட சரஸ்வதி. நாம் அதை காலில் மிதித்தால் அது பாவம் சொல்லிவிட்டு பெரியவர் சொல்றார், தெரியாத்தனமா நான் ஒரு தாளை காலில் மிதிச்சாலும் எங்க அம்மா என்னை கூப்பிட்டு திட்டுவா, மிதிக்காத, கண்ணில் ஒத்திக்கோ அப்படின்னு சொல்லுவா, அது பெரும் பாவம். இது அம்மாவுக்கு யார் சொன்னான்னா நம்ம மதம் தான் சொன்னது. எழுத்து, எழுதுகோல், அதற்கான கருவிகள், இவைகளெல்லாம் கூட கடவுளர்கள் வணங்க வேண்டியவர்கள், வணங்க வேண்டியவைகள் அப்படின்னு நம் மதம் சொல்லுகிறது. படிப்பு வராவிட்டால் நாம் யார், எல்லாரும் போற வர்ற அவ்வளவு பேரும் போடா முட்டா பையலே என்று சொல்லுவார்கள். முட்டாள்களுக்கு சோறு கிடைக்கலாம், சொத்து இருந்து. மதிப்பு கிடைக்குமா? கிடைக்காது. படித்தவனுக்குத்தான் மதிப்பு. கற்றோருக்கே சென்றவிடமெல்லாம் சிறப்பு. ரொம்ப அதிகம் படித்திருந்தாலும் கூட கஷ்டம். ஏன்னா அதற்கு தகுந்த அந்தஸ்து, அதற்கு தகுந்த பணி என்று அந்த உயரமே சில நேரங்களில் பெரிய தடையா இருக்கும். பெரியவர் சொல்றார், அவருடைய வடநாட்டு யாத்திரை, அந்த வடநாட்டு யாத்திரையில அவர் இந்த சரஸ்வதி பூஜைக்குண்டான பல நுட்பமான விஷயங்கள் இருக்கிறதே, அவைகளை அவர் பார்க்கிறார், அவைகளை பற்றி அவர் சொல்லுகிறார். அப்பொழுது அவர் ஒரு விஷயத்தை சொல்றார். நாம் தமிழ்நாட்டில் தமிழ் மொழி பேசி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய நாட்டை விட்டு அப்படி வெளியில போயிட்டாக்கா அந்த நாட்டு மொழி எதுவோ அது தெரிந்திருந்தால்தான் நம்மால் அங்கே பிழைக்க முடியும். அப்படி இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். நம்ம இந்திய தேசத்துக்குள்ளேயே நீங்கள் கேரளா பக்கம் போனால் உங்களுக்கு மலையாளம் தெரிந்திருக்கணும், ஆந்திரா பக்கம் போனால் தெலுங்கு தெரிந்திருக்கணும், கர்நாடகா பக்கம் போனால் கன்னடம் தெரிந்திருக்க வேண்டும், வடநாட்டு பக்கம் போனால் ஹிந்தி தெரிந்திருக்க வேண்டும். நம் இந்திய பூமியை விட்டு நீங்கள் வெளியே சென்றால் ஆங்கிலம் தெரிந்திருக்க வேண்டும். இவ்வளவும் தெரிந்திருந்தால் நீங்கள் வெகு சகஜமாக இயங்க முடியும். அப்படி இல்லைன்னா ஊம பாஷை பேசி ஜாடை காட்டி அரைகுறை இங்கிலீஷில் நம்முடைய அஜ்ஞானத்தை வெளிக்காட்டி கொண்டு எப்படியோ தட்டு தடுமாறி கொண்டுதான் நாம் வந்து அங்கே செயல்பட முடியுமே தவிர கம்பீரமாக இங்கே நம்ம தெருவில், நம்ம வீட்டில், நம்ம நாட்டுக்குள்ளே இருப்பதை போல இருக்க முடியாது. இது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு பெரிய உண்மை. இந்த உண்மையை தொட்டு ஒரு பெரிய நுட்பமான இன்னொரு கருத்தும் இருக்கிறது. உதாரணத்திற்கு இப்பொழுது எனக்கு தமிழ் மொழி தாய்மொழி, எனக்கு இந்த மொழியை தவிர வேறு எதுவுமே தெரியாது அப்படின்னு வச்சுப்போம். நான் கற்கலை, சரஸ்வதி எனக்குள் புகலை அப்படின்னு வச்சுப்போமே. நான் மிகப்பெரிய அறிவாளியாக இருந்து, அதாவது கருத்து சொல்வதில் வாழ்க்கையில மிக அனுபவப்பட்டவனாக இருந்து, என்னிடம் எவ்வளவு பெரிய ஞானம் இருந்தாலும் ஒன்று அந்த ஞானத்தை நான் வாய் வழி பேச்சில் கடத்தணும், அப்படி இல்லைன்னா எழுதும் மொழி எழுத்தில் கடத்தி இந்த உலகத்துக்கு கொண்டு போகணும். ஆனால் எனக்கு எழுத படிக்க தெரியாது அப்படின்னும் பொழுது அது எனக்குள்ளேயே தேங்கி அடங்கி ஒடுங்கி முடிந்து போய் விடுகிறது. ஒருவேளை அப்படின்னாலும் என்னுடைய தாய்மொழியை தவிர எனக்கு பிற மொழி தெரியல அப்படின்னு சொன்னா அங்க இன்னும் மோசம். இந்த உலகத்தினுடைய இன்றைய மக்கள் தொகை 750 கோடி. அதுல தமிழர்களுடைய தொகை உலகத்தில் இருக்கிற எல்லாரையும் சேர்த்து கிட்டத்தட்ட 12 கோடி. இந்த 12 கோடியில இன்றைக்கு 70% பேர் கல்வி அறிவு, அதாவது பள்ளிக்கூடத்துக்கு போய் படித்து கையெழுத்து போட தெரிந்தவர்கள். அப்படி எடுத்துக்கொண்டால் 8.4 கோடி பேர் தான் வந்து படித்தவர்கள். இந்த 8.4 கோடி பேரை உலகத்து மக்கள் தொகையோடு ஒப்பிடும் பொழுது எவ்வளோ வருது தெரியுமா? 1.5% கூட வரல. ஆக நான் என் மொழிக்குள்ளே நான் எவ்வளவு பெரிய அரிய பெரிய கருத்தை வைத்திருந்தாலும் அதை வந்து இந்த உலகத்துக்கு என்னால் உரத்த குரலில் சொன்னாலும் 1.5% பேருக்கு மேலே அது போய் சேரலை. இந்த 1.5% கூட எத்தனை பேர் படிப்பார்கள்? 8.5 கோடி பேருக்கு படிக்க தெரிந்திருந்தாலும் அதுல படிக்கிற விருப்பம் கொண்டவர்கள் சரிபாதி கூட இருக்க மாட்டார்கள். அது இன்னும் சுருங்கி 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 ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற நிலையில இருக்கு. அப்படின்னும் பொழுது படிப்பு, மொழி அறிவு அப்படிங்கிறதெல்லாம் வந்து எவ்வளவு ஒரு பெரிய விஷயம் அப்படிங்கிறது இதன் மூலமாக கல்வி எவ்வளவு பெரிது அப்படிங்கிறது தெரிகிறது. அடுத்தது பெரியவர் சொல்றார், இது காலத்தில் எப்படிப்பட்ட காலத்தில் வருகிறது தெரியுமா? சரத்காலத்தில் வருகிறது. சரத்காலம் அப்படிங்கிறதுல வந்து இரவு பகல் சமமாக இருக்கும். கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை கிளைமேட் என்று சொல்லப்படுகிற பொழுது இருக்கு இல்லையா, அது ஒரே மாதிரியான சீதோஷ்ண நிலையில் இருக்கும். மழையோ காற்றோ வெயிலோ சமமா இருக்கும். இதனால இந்த காலத்தில் இந்த பூஜை வருகிறது. எல்லோருக்கும் சமமா இருக்கிற இந்த காலம் பூஜிப்பதற்கு ஏற்ற காலம்.
கல்வி தரும் சரஸ்வதி, அதே போல தட்சிணாமூர்த்தி, இவர்களுக்கு அணிவிக்கப்படுகிற ஆடை வெள்ளுடை, வெண்ணிறம் 7 வர்ணங்களில் இல்லை, பரம நிர்மலம், சத்வ குணம், ஒளி ஊடுருவும் போது ஸ்படிகமாகிறது, அதனாலேயே இருவர் கைகளிலும் ஸ்படிக மாலை. வளருவதே கலை, அதனால தலையிலும் பிறை, பிறை வளரக்கூடியது, இரண்டும் வளரக்கூடியது, வித்தைக்கு ஒரு முடிவே கிடையாது. அதனால சரஸ்வதி தன் கையில் புத்தகத்தை வைத்துக் கொண்டிருக்கிறாள். அதை பார்த்து ஒரு கருத்து என்ன தெரியுமா? அவளே இன்னமும் படித்துக் கொண்டுதான் இருக்கிறாளாம். எவ்வளவு படித்தாலும் அது கைமண் அளவே. இந்த படிப்பு பணியை தொடராவிட்டால் அவ்வளவுதான். ஆகையினாலே நாம் படிக்க வேண்டும். இதைத்தான் வள்ளுவனும் கற்றதனால் ஆய பயன் என் கொல் வாலறிவன் நற்றாள் தொழால் எனின் என்று கடவுளை வணங்கச் சொல்லாத படிப்பாலே பயனில்லை, படிப்பால் அகங்காரம் வரக்கூடாது. இதையெல்லாம் உணர்ந்த நிலையில் சரஸ்வதியை பார்க்கும் பொழுது நமக்கு காஷ்மீரம் தெரிகிறது, பண்டிதர்கள் தெரிகிறார்கள், நம் உருவ வழிபாடு எத்தனை ஆழமானது என்பதெல்லாம் நமக்கு தெரிய வருகிறது. அடே அப்பா, ஏன்னா சரஸ்வதியினுடைய தோற்றத்துல தலையில பிறை, கையில ஏடு, வெள்ளுடை, இப்படி ஒவ்வொன்றிலும் அவள் ஒரு பொருளை கொண்டிருக்கிறாள் அப்படின்னு சொல்லி சரஸ்வதியை நமக்குள்ளே பலவிதமாக சிந்திக்க செய்கிறார் பெரியவர். ஆச்சரியமா இருக்கு இல்லையா? தொடருவோம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.